வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று தேவாரம் பாடிய மூவராலும், அதாவது அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற அருள்மிகு வலம்புரிநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேலப்பெரும்பள்ளம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது இவ்வாலயம். கோவிலின் நுழைவாயிலை கடந்து கோவிலுக்குள் சென்றால் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். நந்தியம்பெருமானை வணங்கி மேலும் சென்றால் வீணையேந்திய நிலையில் அருள்பாலிக்கும் ஈசனையும் கருவறையில் அருள்பாலிக்கும் வலம்புரிநாதரையும் நாம் தரிசனம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இறைவன் தரிசனம் கண்டு கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் கணபதி, முருகப்பெருமான், மகாலட்சுமி, நால்வர், காசி விஸ்வநாதர், சண்டிகேஸ்வரர் என்று பல தெய்வங்களின் தரிசனமும் நாம் காணலாம். தற்பொழுது பட்டினத்தாரோடு தொடர்புடைய அவரின் சிறப்பை விளக்கும் இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். அன்றைய காலத்தில் மன்னன் ஒருவன் தன் மனைவி தன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாள் என்பதை அறியும் பொருட்டு தான் வேட்டைக்கு சென்றபோது மிருகங்களால் தாக்கப்பட்டு தான் இறந்துவிட்டதாக அமைச்சர் மூலம் தன் மனைவிக்கு பொய் செய்தி ஒன்றை அனுப்புகின்றான். மன்னனின் மனைவியான பட்டத்தரசி அந்த செய்தியை கேட்டவுடன் அதிர்ச்சியில் தன் உயிரை விடுகின்றாள். இந்த செய்தி அறிந்த மன்னனோ, ஐயகோ, விளையாட்டு வினையாகிவிட்டதே, தீராத பழியை செய்துவிட்டேனே, இந்த பாவத்திலிருந்து எப்படி விடுபடுவேன் என்று மீளா துயர் கொண்டான்.
மேலும் சான்றோர்களிடம் மன்னன் தான் செய்த இந்த பாவத்திற்கு பிராயச்சித்தம் செய்ய விரும்புவதாகவும் அதற்கு ஆலோசனை கூறும்படியும் கேட்கின்றான். அதற்கு சான்றோர்கள் தினமும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கி வருமாறும் என்று மகான் ஒருவர் வந்து அந்த அன்னதானத்தை உண்கின்றாரோ அன்று அரண்மனையில் கட்டப்பட்டுள்ள மணி தானாகவே ஒலிக்கும், அப்பொழுது உன் பழியும் பாவமும் தீரும் என்று ஆலோசனை கூறினார்களாம். அதனை கேட்ட மன்னன் அதன்படியே தினமும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கி வர ஒரு நாள் பட்டினத்தார் வந்து அந்த அன்னதானத்தின் வடித்த கஞ்சியை குடிக்க உடனே அரண்மனையில் கட்டப்பட்டிருந்த மணி தானாகவே ஒலித்ததாகவும் அதனை அறிந்த மன்னன் ஓடோடி வந்து பட்டினத்தாரை வணங்கி அவரின் ஆசி பெற்றதாகவும் மன்னனின் மனம் நிம்மதியடைந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இன்றும் இத்தலத்தில் மன்னன் பட்டினத்தாரை சந்திக்கும் நிகழ்வு ஒரு விழாவாகவே கொண்டாடப்படுகிறது. மேலும் அன்றைய காலத்தில் மகத நாட்டை ஆண்டு வந்த தனஞ்சயன் என்னும் மன்னன் தன் மகனிடம் தான் இறந்த பிறகு தன் அஸ்தியை எடுத்துக்கொண்டு திருத்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் எந்த தலத்தில் தன் அஸ்தி மலராக மாறுகிறதோ அத்தலத்திலேயே தன் அஸ்தி கரைக்கப்பட வேண்டும் என்றும் கூறுகிறான். மன்னன் இறந்துபோக மன்னனின் அஸ்தியை எடுத்துக்கொண்டு அவரது மகன் பல திருத்தலங்களுக்கு யாத்திரை செல்ல இத்தலத்திற்கு அவன் வரும்பொழுது மன்னனின் அஸ்தி மலராக மாறியதாகவும் அதன் பிறகு அந்த அஸ்தி இத்தலத்தின் தீர்த்த குளத்தில் கரைக்கப்பட்டதாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தில் காணப்படும் கல்வெட்டு தகவல்களின்படி இரண்டாம் ராஜராஜன், மூன்றாம் குலோத்துங்கன் உட்பட பல சோழ மன்னர்கள் இத்தலத்திற்கு பல திருப்பணிகள் செய்துள்ளதாக அறியப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.